இன்றைக்கி வந்து பீர்க்கங்காய் பொரியல் வந்து செய்ய போகிறோம். டிஃப்ரெண்ட்டாக நல்லா சாஃப்டாக, கரங்கரப்பு இல்லாத நல்லா சாஃப்டாக இருக்கிற மாதிரி செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம Lotus Queen channel பார்க்குற அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் வந்து ரொம்ப ஆதரவு கொடுக்கறதுக்கு ரொம்ப நன்றி. இப்போ இந்த மெத்தடில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது பீர்க்கங்காய் வந்து ஒரு கிலோ எடுத்திருக்கோம். இப்போ இதை சுரண்டிக்கலாம். தளவில் வந்து இப்படி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இது நல்லா இப்படி சீவிக்குங்க. உங்களுக்கு காய் சீவர சீவி இருந்தாலும் அந்த மாதிரி சீவிக்குங்க. இந்த மாதிரி தோலெல்லாம் ஃபுல்லுமே நல்லா க கழுவி எடுத்துட்டு இந்த மாதிரி சீவி எடுத்துக்கோங்க. இந்த சைடும் இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபுல்லாக இந்த ரெண்டு ரெண்டையுமே இந்த மாதிரி சீவி எடுத்துக்கலாம். இப்போ பீர்க்கங்காயில் சீவினது இவ்வளோ வந்துருக்கு. இதை எடுத்து வேறு பாத்திரத்தில் வச்சுக்கலாம். இது வந்து சட்னி அரைக்கிறதுக்கு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பீர்க்கங்காயை வந்து பொடி பொடியாக நல்லா பொரியல் பண்ணுறதுக்கு நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் வாடிருச்சு. இந்த மாதிரி சின்ன சின்னதாக பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம் எல்லாத்தையுமே. இப்போ பீர்க்கங்காய் வந்து இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சாச்சு. வெங்காயம் இதுக்கு வந்து பெரிய வெங்காயம் ஒன்று சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். கருவேப்பிலை, வரமிளகாய் ரெண்டு. இப்போ தாளிச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி தவா வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு வரமிளகாய் கருவேப்பிலை போட்டுக்கலாம். அது பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் நல்லா வதங்கிட்டோம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து இதுலேயே நீங்கள் சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்குங்க. லைட்டாக, ரொம்ப வதங்க வேண்டாம், லைட்டாக வதங்கணும். காய் போட்டுக்கலாம்.
மசாலாலாம் ஏகத்துக்கு வர மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம். மஞ்சத்தூள் லைட்டாக போட்டுக்கலாம். உப்பு இப்போ போட வேண்டாம், நல்லா கொஞ்சம் வதங்கட்டும், அப்புறம் உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா இதுக்கு வந்து உப்பு முன்னாடியே போட்டோன்னா அந்த வீடியோல போட்டிருப்பேன், இது போட்டோன்னா சீக்கிரம் வதங்க மாட்டேங்குது. அதனால் கொஞ்சம் நேரம் பாதி வதங்கினதுக்கப்புறம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து மூடி வச்சுக்கலாம் கொஞ்சம் நேரம். அப்பப்போ கொஞ்சம் வந்து கிளறி விட்டுக்குங்க. ஏன்னா உப்பு போடல, அதனால் அடியில் மசாலா போட்டுருக்கறனால லைட்டாக பற்றிக்கும். இடையில இடையில கிளறிக்குங்க. பாருங்கள், லைட்டாக தண்ணி விட்டுருக்கு. பாதி அளவு வெந்துருச்சு. பாருங்கள், நல்லா தண்ணி விட்டு நல்லா வெந்துகிட்ருக்கு. இப்போ வந்து லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். பார்த்துக்கிட்டு தேவையான அளவு போட்டுக்கலாம். ஏன்னா தண்ணி ஊற்றுனீங்கன்னா நறுக்கு நறுக்குன்னு இருக்கும். அதே தண்ணியில் வேக வச்சிங்கனாக்க நல்லா சாஃப்டாக வெந்துடும். அதுக்காக தான் நான் வந்து சிம்மில் வச்சு இந்த மாதிரி வதக்கியிருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி வச்சு கொடுங்க குழந்தைங்களுக்கெல்லாம், ஸ்கூலுக்கு டிஃபனுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், உங்களுக்கு நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும், மூடி வச்சிடலாம். நல்லா வெந்துருச்சான்னு பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு, சூப்பராக வெந்துருச்சு. இப்போ வந்து தேங்காய் வந்து இந்த மாதிரி மிக்சியில் போட்டு உதிரி உதிரியாக அடித்து வச்சுருக்கோம். இதை வந்து போட்டுக்கலாம். போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே கிளறி மூடி எடுத்து வச்சிடலாம். இப்போ தேங்காய் வந்து கொஞ்சம் பச்சை இதெல்லாம் போகிற அளவுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுறலாம் சிம்மில் வச்சு. இப்போ வெந்துருச்சான்னு பார்க்கலாம். நல்லா வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு பீக்கங்காய் பொரியல். இந்த மெத்தடில் செஞ்சு பார்த்தீங்கன்னா இந்த நறுக்கு நறுக்குன்னு இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு வந்து நல்லா சாஃப்டாக வெந்துடும். இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து இது வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ பீர்க்கங்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் போடுங்க. Thank you. அடுத்த வீடியோவில் வேற ஒரு டிஷ்ஷோட பார்க்கலாம்.